வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா அஞ்சலை அம்மாள். யார் இந்த அஞ்சலை அம்மாள், இவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, என்ன சாதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்கிபீடியால போயிட்டு நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் பெண்கள் வந்துட்டு வெளியிலேயே வரக்கூடாதுன்ற காலத்திலேயே வந்துட்டு பல விஷயங்களை முன்னெடுத்து அதில் சாதிச்சும் இருக்காங்க, பல வெற்றிகள் அடைஞ்சிருக்காங்க, பல காயங்கள், பல தோல்விகள், அந்த அளவுக்கு வந்துட்டு பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அஞ்சலை அம்மாள். வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு இன்னும் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும் இந்த நேரத்தில். ஏன்னா இங்க பல அரசியல் கட்சிகள் இருந்தாலுமே ஒரு பெண் தலைவரை, அதுவும் கொள்கை தலைவர்களா அறிமுகப்படுத்தியது தளபதி விஜய் அவர்கள் தான். அதனாலதான் இன்னைக்கு யார் இந்த அஞ்சலை அம்மாள், அவங்கள பத்தி கூகுள்ல போயிட்டு சர்ச் பண்ணி அவங்களோட ஹிஸ்டரி என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அஞ்சலை அம்மாள் இவங்களோட தொடக்க வாழ்க்கை எந்த மாதிரி இருந்திருக்கு அப்படின்றத இப்போ பார்க்க போறோம். ஜூன் 1, 1890ல கடலூர் என்கின்ற முதுநகர்ல அம்மா கண்ணு முத்துமணி இணையர்களுக்கு மகளாக நம்ம அஞ்சலை அம்மாள் அவர்கள் பிறகுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட பள்ளி காலம் வந்துட்டு எந்த மாதிரி இருந்திருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். அந்த காலத்துல ஸ்கூல்லாம் இருந்ததா இல்லையா, எப்படி இவங்க படிச்சாங்க அப்படின்றது சரியா தெரியல. ஆனாலுமே அந்த காலத்துல 5ஆம் வகுப்பு படிச்சாலே ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்படுது. பெண்கள் வந்து வெளியில வரக்கூடாது, படிக்கக்கூடாது அப்படின்ற அடக்குமுறை இருந்த காலகட்டத்திலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அஞ்சலை அம்மாள் அவர்கள் 5ஆம் வகுப்பு வரை படித்து அரசியல் அடக்குமுறையை தெரிந்து கொண்டாங்க நம்ம அஞ்சலை அம்மாள் அவர்கள்.